ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல ஒரு சம்பவம், சூப்பரான சம்பவம். முத்துக்குமார் வந்துட்டு அவரோட வேட்டையை ஆரம்பிச்சுட்டா தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவத்துக்காக தான். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இவர் மேலே இப்போ சமீப காலமாக வைக்கிற விஷயங்கள் என்னென்னா, இண்டிவிஜுவல் பிளேயராக தெரியலை, எதுலேயுமே வந்துட்டு இது பண்ண மாட்டாரு, அமுக்கிட்டு இருக்காரு, இப்போ ரொம்ப பதுங்கி இருக்காரு, இப்படியே வந்துட்டு போட்டு இது பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்படியாப்பா இந்த நான் வந்து செய்கிறேன்ப்பா சம்பவம்னு சொல்லிட்டு நேற்றே வந்துட்டு ஒரு ரிக்வஸ்ட் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் மேலாளராக வந்துட்டு ஜெஃப்ரி வந்துட்டு இவர் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் திடீர்னு Bigboss வந்து ஒரு விஷயம் கொடுத்துருப்பாரு, இனிமேல் அசிஸ்டன்ட் கேப்டனாக யாரை தேர்ந்தெடுக்க போறீங்கன்னு. அதில் வந்துட்டு சாச்சனா சொன்னதுனால இப்போ சாச்சனா வந்துட்டு அசிஸ்டன்ட் கேப்டனாக இருந்ததுனால இவருக்கு வந்து இப்போ வந்து அங்கே பவர் கம்மியான மாதிரி ஆயிடுச்சு. உடனே முத்து என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் வைக்கிறேன், என்னென்னா இந்த கப்பு தட்டு இந்த கழுவுற மேட்டரில் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் கொஞ்சம் அதை பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னும் போது அவரும் சொல்லிடுவார், முத்துக்குமாரனுக்கு எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், அவர் கேட்குற டைமில் கரெக்டாக பண்ணிவிடுங்க, அதே மாதிரி சொல்கிற மாதிரி வச்சுக்காதீங்க, அதே மாதிரி முத்து நீங்களும் வந்துட்டு அவங்கக்கிட்ட பார்த்து பேசுங்கன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்போது செம்மையாக ஒரு சான்ஸ் கிடைக்குது, நம்ம ஆனந்தை போட்டு பொழக்கிறார். சூப்பராக இருந்துச்சு. என்னென்னா இந்த பக்கம் வந்துட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காப்புல கிச்சன் ரூமில். அப்போ வந்துட்டு ஆனந்தி வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அந்த பிளாக் காஃபி ஏதோ ஒன்று குடிச்சிருக்காங்க போல இருக்குது. குடிச்சிட்டு திரும்பவும் குடிக்கலான்னு அந்த சிங்கு பக்கத்தில் வச்சுருக்காங்க. நம்ம அம்மா அன்சித் அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க தான் ரொம்ப நல்லவங்க, வல்லவங்க, நாலும் தெரிஞ்சவங்க, பண்பானவங்க அப்படின்னு போகிற போத்திட்டு நடிக்கிறவங்க இல்லையா, அங்கே போயிருக்காங்க. அங்கே போகும்போது பார்த்தா அந்த பக்கம் அந்த கப்பில் வந்து இருந்திருக்கு. இது யாரா எச்சட்டி இங்கே வச்சிருக்குன்னு தூக்கி அந்த இதில் ஊற்றிட்டாங்க, வாஷ் பேஷனில் ஊற்றிட்டாங்க. இவங்க வந்து பார்க்குறாங்க அந்த ஹெச்டியை காணும். அதாவது இவங்க வச்ச டீ ஹெச்டியை காணணுன்னு ஆனந்தி வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. எங்கே என்னோட இது அப்படின்னும் போது இந்த பக்கம் கேட்குறாங்க, எது உங்களுது அப்படின்னு. இல்லை இங்கே நான் குடிச்சு வச்சிருந்தேன் அப்படின்போது அவர் கேட்குறாரு, நான் என்ன உங்ககிட்ட சொன்னேன், என்ன சொன்னீங்க, எங்கே வைக்கணும்னு சொன்னேன், பெட்ரூமில் வைக்க சொன்னீங்க, நான் உங்களை வந்துட்டு இனிமேல் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா எது வந்தாலும் உங்கள் பெட்ரூமில் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். இங்கே வச்சு ஏதாவது ஆகுன்னு சொன்னானா இல்லையா? ஆமாம். இப்போ அவங்க தூக்கி ஊற்றிட்டாங்க. யார் தூக்கி ஊற்றுனது? அன்சிதா கை தூக்குறாங்க, நான் தான் அப்படின்னு. ஏம்மானு தெரியாமல் ஊற்றிட்டு, சத்தியமாக நீ வச்சுன்னு தெரியாதுடி. ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹெச்டி மிச்சட்டியாக போச்சு வாஷ் பேஷனில். கடைசியில் சொல்லிட்டார், கேப்டன் நான் சொன்னதை பார்த்தீங்களா, இதுக்கு ஒரு சொல்யூஷன் நான் கண்டிப்பாக கொடுப்பேன்னு இந்த வந்துருச்சு பாருங்கள். இனிமேல் இந்த மாதிரி டீ அங்கே இங்கேன்னு வச்சாங்கன்னா எல்லாம் டஸ்ட்பினுக்கு தான் போவோம், பார்த்து நடந்துக்க சொல்லுங்கன்ற மாதிரி அதை முடிச்சு விட்டாப்புல. அவ்வளோதான். நம்ம முத்துக்குமரனுக்கு வந்தாவே வந்துட்டு அந்த பிரச்சனை வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான், வாழ வாழ கொலை கொலை அதெல்லாம் கிடையாது. இவங்க கொஞ்சம் நம்ம இவரை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாங்கன்னா அவர் இன்னும் நல்லா பண்ணுவார். அவர் எதாவது பண்ண ஆரம்பித்தாவே வந்துட்டு நீங்கள் அதிகப்படியாக பேசுகிறேன்றாங்க. அவர் பேசாமல் சைலண்ட்டாக அடிக்கலாம் பார்த்தா எதுவுமே நீங்கள் பேசலன்னு குத்துறாங்க. அப்போ என்ன தான் பண்ணுவார் அவர்? இதுக்கப்புறம் வேறு மாதிரி இருக்குன்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸே ஒரு க்ளூ கொடுத்துருப்பார், இந்த சீசன் 8ஓட டைட்டில் வேணால் நம்ம முத்துக்குமரன் தான்டா அப்படின்னு. அந்த வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணி போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கு முத்துக்குமரன் எவ்வளோ பிடிக்கும் மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் யாருக்கு இது வரைக்கும் யாருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நம்மளோட சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். பாய் நம்பர்.